வணக்கம் மக்களே, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இன்றைக்கி ஒரு முக்கியமான நபரை சந்திக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீப காலத்தில் நீங்கள் நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க, எல்லா புகழும் முருகனுக்கே அப்படின்னு சொன்னாவே அண்ணன் ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன். நம்ம Jsk கோபி அண்ணாவை தான் இப்போ மீட் பண்ணி சில விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ண வந்திருக்கோம். அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் பேசலாம் வாங்க.
MALAIKATTU RAJA இந்த ம
அண்ணே, உங்களை சந்தித்ததில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா மூணு மாதமாக நம்ம ட்ரை பண்ணுறோம், இன்றைக்கி தான் மீட் பண்ணுறோம்.
மூணு மாதமாக திட்டமிட்டு இன்றைக்கி தான் நம்ம வந்து பார்க்குறோம். MALAIKATTU RAJA சேனலுக்கு வந்து ஒரு பெரிய ஃபாலோவர்னா, அதை தாண்டி வந்து அந்த ஃபாலோனால தான் வந்து இவரோட கர்மாவை பார்த்து சொல்லணும்ட்டு கிட்டத்தட்ட எத்தனை நாள் கொடுத்தீங்க?
அண்ணே தேங்க்ஸ்ண்ணே.
ஒரு மாதம்னு நினைக்கிறேன், ஒன்றரை மாதம் இருக்கும்.
எப்படியும் ஒரு ஆ இருக்கும் இருக்கும்.
ஃபஸ்ட்டு ஹரிஷ்ன்ற ஒரு தம்பிக்கு தான் பார்த்தேன். அதுக்கப்புறம் இவர் கேட்டார். மெயின் இவருக்கு பார்க்கறதுக்கு வந்து எனக்கு எங்கே இன்ஸ்பயர் ஆகி நான் பார்க்கணும்னு நினச்சேன்னா, ஒரு மனிதன் எல்லா வேலையும் விட்டு கோவிலுக்கு எல்லாம் சுற்றுறதுக்கு கிளம்பிட்டாரு. அது மட்டும் கிடையாது, புதுசு புதுசாக அதில் செய்கிறாரு. சரி, இவர் அப்படி என்னதான் இவரோட லாஸ்ட் பர்த் கண்டினியூட்டி என்ன பார்ப்போன்னு சொல்லி அந்த ஒரு எண்ணத்தோட பார்த்தது தான். அதில் நீங்கள் தான் சொல்லணும் எப்படி இருந்துச்சு நான் பார்த்து சொன்னது.
அதான் நமக்குள்ள மட்டுமே சில விஷயங்கள் நம்ம அது நம்மளே நினச்சி பார்க்கக்கூடாதுன்னு நினைப்போம். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட எனக்கு நீங்கள் சொன்னீங்க. நான் அது உண்மையிலே ஒரு செகண்ட் எனக்கு வந்து பகீர்னு இருந்துச்சு. எனக்கு அது என்னடா இது கூட இருந்து பார்த்தவங்க மாதிரி.
அதோட பெரிய பகீர் என்னென்னா, நான் சொல்ல வரப்போ பொதுவாக மேக்ஸிமம் எல்லாருக்குமே நீங்கள் தனியாக ப்ரைவசியாக உட்காந்து கேளுங்கன்னு தான் சொல்லுவேன். இவர் பக்கத்தில் மனைவி வச்சுட்டு ஸ்பீக்கர் ஃபோன் போட்டு பேசுகிறார். ஆனால் என் மனசில் ஏதோ ஒன்று படுது, இல்லை இவர் யாரோ வச்சுட்டு கேட்குறாருன்ட்டு. அப்போ ஒரு விஷயம் சொல்ல வரதுக்கு முன்னாடி நீங்கள் தனியாக வாங்க, ஸ்பீக்கர் ஆஃப் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு சொன்னேன். ஸோ ரொம்ப அற்புதமான ஒரு மனிதர். இப்போ ரீசெண்டாக சென்னையிலேருந்து பல கோவிலுக்கு ப ட்ராவல் மூலயமா பயணம் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. அது ஒரு பெரிய விஷயம். நான் அடிக்கடிக்கு சொல்கிறது தான், எல்லாராலும் எல்லா இடத்துக்கும் போயிட முடியாது. இப்போ என்னோட உதவியாளர் வந்து என் கூட இமயமலைக்கு வராரு, எல்லா இடத்துக்கும் வராருன்னா எனக்கே ஆச்சரியம் என்னன்னா, யாருக்குமே கிடைக்காத வாய்ப்பு என் மூலயமா அவருக்கு கிடைக்குது. அவர் என்ன புண்ணியம் பண்ணியிருக்காரோ, நீங்கள் அந்த மாதிரி ஒரு சில கோயிலுக்கு என் கூட வராரு. ஏன்னா அவருக்கு பக்தி இருக்கோ இல்லையோ, என்னால் அந்த கோயிலுக்கு வர வைக்கிறது பாருங்க, அவரோட ஆத்மா, அவரோட அந்த கர்மா பெரிய ஒரு விஷயம். அந்த மாதிரி மலைக்காட்டு ராஜாவும் மிகப்பெரிய ஒரு புனிதம் வாய்ந்த ஒரு பணியை செய்கிறாரு. மெயின் அந்த பணத்துக்காக இல்லாமல், வருமானத்துக்காக இல்லாமல் ஆத்மார்த்தமாக பிடிச்ச வேலையை செய்யணும்னு சொல்லி எல்லா வேலையும் விட்டுட்டு செய்கிறாரு. அது ஒரு பெரிய விஷயம். வாழ்த்துக்கள்.
தேங்க்ஸ்ண்ணே, தேங்க்ஸ்ண்ணே.
கேளுங்க, என்ன கேட்கணும்?
அண்ணே, இப்போ எனக்கு என்னென்னா, இப்போ என் பாஸ்டில் நீங்கள் சொன்னதில் எனக்கு தெரிஞ்சு எதுவுமே தப்பு இல்லை. நீங்கள் சொன்ன எல்லாமே எனக்கு நடந்திருக்கு. இப்போ கர்மா வந்து எனக்கு நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான், ஏன்னா இது வந்து கர்மா இருக்கா இல்லையான்னு கேட்டால் நிறைய பேர் இருக்குன்னு சொல்லுவாங்க, நிறைய பேர் இல்லைன்னு சொல்லுவாங்க. பட் எனக்கு உங்ககிட்ட பேசினதுக்கப்புறம், நீங்கள் அந்த பாஸ்ட்டை பற்றி பேசினதுக்கப்புறம் எனக்கு கர்மா இருக்குங்கிற கான்ஃபிடன்ஸ் மட்டும்தான் வந்து நம்ம கர்மாவை பிலீவ் பண்ணணும்.
உண்மையிலே இருக்கு, அது எல்லாருமே இருக்கு.
கர்மானா ஆக்சுவலாக என்னென்ன கர்மா நமக்கு உண்மையிலே கர்மா வந்து இங்கே
ஊழ்வினை ஊழ்வினை தான் ஊழ்வினை. அது கர்ம வினை ஊழ்வினைன்னு சொல்லுவாங்க. ஊழ்வினைன்றது நம்ம லாஸ்ட் பர்த்து, முன் கர்ம வினைன்றது இந்த ஜென்மத்தில் நம்ம செய்கிறது. இப்போ அந்த பாவம் புண்ணியம் பேசிய ஒரு பெரிய அளவுக்கு சர்ச்சையாயிடுச்சு. நம்ம அந்த விஷயத்துக்காக இதுக்கும் சம்மந்தப்படுத்தலை. கெட்டதுன்னு ஒன்று இருந்துச்சு, நல்லது இருக்குது. அந்த மாதிரி ஊழ்வினை கர்ம வினைன்னு இருக்குது. அந்த எல்லாருமே. ஆனால் நான் வந்து இந்த கர்ம ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்ச என்னன்னா, எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு விஷயம் ஒருத்தர் பிடிக்காம இருக்கும். அதனால அவர் தப்பானவர் கிடையாது.
பாவம் புண்ணியம் நியாயம் அநியாயம் தர்மம் அதர்மம் எல்லாமே அந்தந்த நேரத்து சூழ்நிலை தான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வர வராகி அம்மனை வந்து பல லட்சம் பேர் வணங்குறாங்க, பல ஆயிரம் பேர் வீட்டில் வச்சு வழிபடுறாங்க. பட் ஆனால் இப்போ சமீபத்தில் ஒரு காணொலியில் வந்து வராகி அம்மனோட அவதாரமான அந்த பன்றியை வந்து ஒருத்தர் தொழிலாக செஞ்சு சாப்பிட்றாரு. அதுக்குன்னு அவர் கெட்டவர் ஆகிடாது. அவருக்கு அதுதான் ஜீவனாம்சம், அதுதான் தொழில், அதுதான் சாப்பாடு. ஒரு மனிதனுக்கு உணவு எந்த வகையில் வந்தாலும் அது புண்ணிய காரியம் தான். இப்போ நாங்கள் பசுமாட்டை வணங்குறதுனால ஒருத்தங்க சாப்பிட்றதுனால அது தப்பு கிடையாது. நம்மளுக்கு அது சரி, அவங்களுக்கு அது சரி, அவ்வளோதான். அப்படின்னால ரொம்ப அதை பற்றி பயப்படாமல், கர்மாவை பற்றி ஐயோ எனக்கு இப்படி வந்துடும் அப்படி வந்துடும் பயப்படாமல், மூணு விஷயம் தான். மனசறிஞ்சு யாருக்கும் கெடுதல் நினைக்காதீங்க, மனசறிஞ்சு ஒருத்தர் அழியணும்னு நினைக்காதீங்க, மனசறிஞ்சு நீங்கள் இது தப்புன்னே தெரிஞ்சு பண்ணாதீங்க. ஸோ இந்த மூணு விஷயத்துலையுமே நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த வித கர்மாவும் வராது. உங்களுக்கு எது சரின்னு போடுதோ அதை செய்யுங்க.
அண்ணா, அடுத்து இப்போ கிட்டத்தட்ட நீங்களாம் வந்து லைஃபோட நிறைய ஸ்டேஜஸை தாண்டிட்டீங்க. சினிமா, அரசியல், ஆன்மீகம் எல்லாத்துலேயுமே ட்ராவல் பண்ணியிருக்கீங்க. எப்படின்னு ஒரே செகண்டில், ஏன்னா சினிமாவை அடையணுங்கிறது என்னை மாதிரி எனக்கே வந்து பல நாள் கனவுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அரசியல் வந்து பல பேருக்கு அதிகாரத்தை கொடுக்கும், அது வந்து பல பேரோட கனவு. இப்படி பல பேரோட கனவு உங்களுக்கு சாதாரணமாக ஆன்மீகத்துக்கு வந்தோன்னே எப்படின்னு தெரிய ஆரம்பிச்சது?
உண்மையை சொல்லணும்னா சினிமாவில் வராத ஒரு ஆத்ம திருப்தி, ஒரு நிம்மதி, அரசியலில் வராத ஒரு சந்தோஷம், ஒரு ஒரு ஆத்மார்த்தமான ஒரு விஷயம் வந்து உண்மையில ஆன்மீகத்தில் தாங்க இருக்குது. நான் அதிலலாம் வந்து சினிமாலையும் சரி அரசியலும் சரி இது எல்லாமே எனக்கு ஒரு பாடமாக தான் நான் பார்க்குறேன். இதில் கிடைச்ச எனக்கு பாடம் தான் இப்போ இந்த ஆன்மீகத்தில் நம்ம எப்படி இருக்கணும், எப்படி போகணும், எப்படி இந்த விஷயத்தை பக்குவமாக ஹேண்டில் பண்ணணுன்ற அளவுக்கு தெரிகிற அளவுக்கு இருக்குது. இப்போ என்னோடய லைஃப் டைம் ஆசையை பார்த்தீங்கன்னா ராஜ்யசபா எம்பிஐ போகணும் தான். ஒரு கட்டத்தில் தியானத்தில் வந்து முருகர் வந்து எனக்கு வந்து உன் வாழ்க்கையில் அரசியல் இல்லை அப்படின்னு சொல்கிறப்போ எனக்கு அதிர்ச்சி ஆகிடுச்சு. உண்மையிலேயே இது வந்து நம்மளா ஒரு கற்பனையில் நினைக்கிறோமா அப்படின்றப்போ ஒரு ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி கேட்கும்போதும் எழுதியே நான் போட்டேன். முருகர் சன்னிதானத்தில் வடபழனி கோயில் எழுதி போட்டேன், அரசியல் என் வாழ்க்கையில் இருக்கா இல்லையான்றப்ப இல்லைன்னு தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் நான் அரசியல் வேண்டாம், இதுக்கப்புறம் என் வாழ்க்கையில் நான் அப்போ எடுத்த முடிவு தான், யாரை பற்றியுமே ஜட்ஜ்மெண்ட் பண்ணக்கூடாது, யாரை பற்றியுமே கருத்து சொல்லக்கூடாது, நம்மளுக்கு இறைவன் என்ன கொடுத்துருக்கோ அந்த பணியை செய்யணும், யார் மேலேயும் பொறாமப்படக்கூடாது, யார் மேலேயும் போட்டின்ற எண்ணம் வரக்கூடாது, அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச வழியை அவங்கவுங்க செய்யும் போது நம்ம எதை பற்றியுமே ஜட்ஜ்மெண்ட் பண்ணாமல் போகணுன்றத ஒரு முடிவு தான் இன்றைக்கி இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கு. உண்மையை சொல்லணும்னா இந்த சினிமா அரசியலில் கிடைக்காத ஒரு நிம்மதியும் ஒரு சந்தோஷமும் இந்த ஸ்பிரிச்சுவலில் இருக்குது. அதை உணர மட்டும்தான் முடியும். எப்படி ஊசி போட்டால் நம்மளுக்கு மட்டும் வலிக்குதோ அந்த மாதிரி அது உணரக்கூடிய விஷயம்.
அண்ணா, நான் உங்களை ஆரம்பத்துலேருந்தே நோட் பண்ணியிருக்கேன். சமூக ரீதியாகவும் நிறைய கருத்துக்களை ட்விட்டர்லேருந்து எல்லா இடத்துலையும் பதிவு பண்ணியிருக்கீங்க, மத ரீதியாகவும் பண்ணியிருக்கீங்க. பட் அப்படிலாம் இருந்த ஒருத்தர் கான்ட்ராஸ்ட்டாக இப்போ இந்த மாதிரி மாறினதுக்கு ரீசன் என்னன்னு, இது எப்படி சாத்தியம்னு எனக்கு தெரியல.
நியாயமான ஒரு கேள்வி. இதுக்கு முன்னாடி நான் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கேன். நான் வந்து இப்போ நான் சொல்ல அந்த கர்மா ஊழ்வினைன்னு சொல்லி நான் யாரெல்லாம் ரொம்ப சமூக ரீதியாக விமர்சித்தேனோ, யாரெல்லாம் மத ரீதியாக விமர்சிச்சனோ அதை நான் ரொம்ப இந்த கர்மா ஆராய்ச்சி போனதுக்கப்புறம் ரொம்ப உணர்ந்து வருத்தப்பட்டேன். சே இப்படிலாம் நம்ம வாழ்க்கையில் இருந்திருக்குமேன்னு சொல்லிட்டு. ஸோ நான் திரும்பவும் அந்த ஒரு பேட்டியில் சொன்னதை இதுலேயும் சொல்கிறேன், யாரையுமே சமூக ரீதியாக தாழ்த்தி பார்க்காதீங்க. இங்கே அனைவரும் சமம்ன்ற வார்த்தை வந்து வெறும் வார்த்தையாக இல்லாமல் செயலில் காட்டணும். அந்த செயலில் காட்டுறது தான் என்னோட வாழ்க்கை ஃபுல்லாகவே இருக்கணுன்றதை நான் உணர்ந்திருக்கேன். மத ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் யாருமே யாரும் தவறாக பேசாதீங்க. நீங்கள் அப்படி பேசும்போது அந்த பேசுவதுக்கு உண்டான பலன் நீங்கள் வாழும் சமகாலத்திலே வரும். எனக்கு வந்திருக்கு. யாருமே இங்கே தாழ்த்தப்பட்டவர்களும் கிடையாது, யாரும் உயர்த்தப்பட்டவர்களும் கிடையாது, எல்லாருமே சமம். இதை இனிமேல் நான் வர எல்லா இடத்துலையும் ஆன்மீக ரீதியாக இதை சொல்லணும்னு சொல்லி கடந்த ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் ஒரு நான் வலதுசாரி சிந்தனையால் இருக்கும்போது இடதுசாரி சிந்தனையால் ஒருத்தர் இருந்தார். எனக்கு அவருக்கு நிறைய கருத்து பரிமாற்றம். அவர்கிட்ட நான் சொன்னேன், என்னோட ஆன்மீக பயணத்தில் இதுதாங்க நான் முக்கியமாக சொல்ல போகிறேன். ஜாதி ரீதியாகவோ மத ரீதியாகவோ யாரையும் பேசி தப்பாக கஷ்டப்படுத்தாதீங்க. உங்களுக்கு பிடிக்கலன்னா விட்டுட்டு ஒதுங்கி வந்துருங்க. அது மிகப்பெரிய கர்ம வினையாக உங்களுக்கு மாறும். இது உண்மை, சத்தியம். அதுக்கு அனுபவபூர்வமான எல்லா விஷயமும் நான் திரட்டிக்கிட்டு இருக்கேன். எதிர்காலத்தில் ஒரு புக்கு போடணும், அதை பற்றின்ற ஒரு ஆசை இருக்குது. அப்போ அந்த புத்தகம் வரும்போது நான் சொன்ன விஷயம் எல்லாருமே உணர்வாங்க. ஸோ கான்ட்ரவர்சின்னு இல்லை, இன்னைக்கு நான் அதில் கற்றுக்கிட்ட பாடம் தான் இப்போ எனக்கு மிகப்பெரிய ஒரு படிப்பினை கொடுத்து யாரும் அப்படி இருக்காதீங்கன்னு சொல்கிறேன். இப்போ நான் ரொம்ப நல்லவன்லாம் கிடையாது, நானும் எல்லா விதமான தப்பும் பண்ணியிருக்கேன். ஒரு மனிதன் எப்படியெல்லாம் வாழக்கூடாது அப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கேன். அதனால எனக்கு அறிவுரை சொல்கிற தகுதி இருக்குன்னு கண்ணதாசன் சொன்னார். அதனால எப்படியெல்லாம் யாரும் ட்ரோல் பண்ணக்கூடாது அப்படியெல்லாம் நான் ட்ரோல் பண்ணியிருக்கேன். அந்த அளவுக்குலாம் ட்ரோல் பண்ணி எப்படி இந்த மாற்றம் வந்துச்சுன்னா அதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மையை உணர்ந்ததுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து. அதனால் யாருமே இதை ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கிட்டு சமூக ரீதியாகவோ மத ரீதியாகவோ யாரையும் இழிவுபடுத்தி பேசாதீங்க. அனைவரும் சமம்ன்ற வார்த்தை வந்து வெறும் வார்த்தையால் விடாமல் செயலில் காட்டுங்க. அப்போ இயற்கை உங்களை சமமானாலும் உயர்த்தும். இது சத்தியமான உண்மை.
நன்றிண்ணே. கிட்டத்தட்ட மூணு மாதம் போராட்டத்துக்கு பிறகு இயற்கை தான் இன்னைக்கு வந்து நம்மளை சந்திக்க வச்சிருக்கு.
நன்றி நன்றி.
ஸோ ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிண்ணே. நிறைய விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டேன். கண்டிப்பாக திரும்பி திரும்பி உங்களை சந்திக்கணும்னு நினைக்கிறேன்.
நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு போகிற வீடியோக்கள் இருக்குல்ல, அந்த வீடியோ ஒரு ஒரு லட்சம் பேர் பார்க்குறாங்கன்னா அதில் ஒரு நூறு பேராவது அந்த கோயிலுக்கு போகணுன்ற ஒரு எண்ணம் வந்து போகிறாங்கல்ல, அந்த நூறு பேருக்கு போகிற புண்ணியம் உங்களுக்கு வரும்.
ம் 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 ம்
இது சத்தியம்.
நன்றிண்ணே. நன்றி நன்றி.
எல்லாருமே இது யாரெல்லாம் யாரெல்லாம் நீங்கள் ஒரு ஒரு புனிதமான ஒரு இடத்த பற்றி பேசி அந்த இடத்துனால ஒருத்தர் தூண்டப்பட்டு வராங்களோ அதோட புண்ணியம் அவங்களுக்கு வரும்.
ம் ம்
அந்த விதத்தில் நீங்கள் மிகப்பெரிய அளவுக்கு தர்ம காரியம் புண்ணிய காரியம் செய்கிறீங்க. வாழ்த்துக்கள். இன்னும் நீங்கள் உலகம் ஃபுல்லாக பயணிக்கணும்.
நன்றிங்க நன்றிங்க நன்றிங்க.
நன்றி நன்றி. எல்லா புகழும் முருகனுக்கே.